இதுவே கீதையின் ஒளி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக வார்த்தைகள் நம் மனதை அமைதிக்குள் வழிநடத்தும் பாதை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகம், ஒரு சிந்தனை, ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதல். இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம்.
ஒரு பெரிய போர்க்களம் கற்பனை பண்ணி பாருங்க. ரெண்டு பக்கமும் வீரர்கள், ஒரே டென்ஷன். அங்க ஒரு படையோட தலைவன் எதிரணியோட வியூகத்தை பார்த்து முதல்ல கொஞ்சம் தடுமாறுறான்.
ஆமா.
அவன் பேச்சுல ஒரு கலக்கம் தெரியுது. ஆனா அடுத்த நிமிஷமே அப்படியே டோன் மாறுது. ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு திமிரு, ஒரு கட்டாயமா வரவழைச்ச நம்பிக்கை மாதிரி தெரியுது.
சரி.
இது சும்மா கற்பனை இல்ல. குருக்ஷேத்திர போர்ல கௌரவ படை தலைவன் துரியோதனனோட மனநிலை இதுதான். பகவத்கீதையில முதல் அத்தியாயத்துல இத பத்தி வருது.
ஆமா, முதல் அத்தியாயத்துல.
இந்த மனநிலை மாற்றம், பயத்திலிருந்து திடீர்னு ஒரு தற்பெருமைக்கு தாவறானே, இத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பேச போறோம் இல்லையா? இது வெறும் பழைய கதையா, இல்ல இன்னைக்கும் நமக்கும் இது பொருந்துமா?
மிக சரியா சொன்னீங்க. கீதையோட முதல் அத்தியாயம், அதுக்கு பேரு அர்ஜுன விஷாத யோகம். அதுல அர்ஜுனனோட கலக்கம்தான் முக்கியம்னாலும் அதுக்கு முன்னாடியே திருதராஷ்டிரன் கேட்கிற கேள்வி, சஞ்சயன் சொல்ற வர்ணனை, அப்புறம் அந்த துரியோதனோட மனமாற்றம், இதெல்லாம் பதிவாகியிருக்கு.
ஓஹோ.
குறிப்பா பாண்டவ படையோட தளபதிகளை பார்த்து அவங்க பலத்தை உணர்ந்து தன் குரு துரோணர்கிட்ட ஒரு மாதிரி எச்சரிக்கையோட ஒரு பதட்டத்தோட பேசிட்டு ஏழாவது ஸ்லோகத்துல அப்படியே பிளேட்டை மாத்துறோம்.
ஏழாவது ஸ்லோகம், அதுல என்ன சொல்றான்? நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு திருப்பம் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, அந்த ஸ்லோகம் வந்து அஸ்மாக்கம் து விசிஷ்டாயே தான் நிபோத த்விஜோத்தமா நாயகா மம சைன்யஸ்ஸ சஞ்சார்த்தம் தான் பிரவீமித்தே. 7 இப்படி இருக்கு.
அஸ்மாக்கம் தூ விசிஷ்டா ஏ கேக்கும்போதே அந்த தூள ஒரு அழுத்தம், ஒரு மாற்றம் தெரியுது. இதோட பொருள் என்ன? குறிப்பா அந்த த்விஜோத்தமான்னு சொல்றானே, அது யார, ஏன் அப்படி சொல்றான்?
த்விஜோத்தமானா பிராமணர்கள்ல சிறந்தவரேன்னு அர்த்தம். துரியோதனன் இங்க வந்து தன் குரு, தனக்கு வில்வித்தை கத்துக் கொடுத்த துரோணாச்சாரியார் தான் அப்படி கூப்பிடுறான்.
ஓ, குருவ.
ஆமா. ஸ்லோகத்தோட முழு அர்த்தம் என்னன்னா, பிராமணர்களில் சிறந்தவரே துரோணரே, இப்போ நம்ம படையில இருக்கிற சிறந்த வீரர்களை பத்தியும் கேட்டுக்குங்க. என்னோட படையோட முக்கியமான தளபதிகளை உங்களுக்காக சொல்றேன். இங்க அந்த தூ அங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
அந்த தூ.
ஆமா, அது வந்து ஆனால் அல்லது இப்பொழுதுன்னு அர்த்தம் வரும். முன்னாடி பேசுனதுல இருந்து ஒரு மாற்றத்தை காட்டுது. அவங்க பலம் அப்படி இருக்கட்டும், ஆனா இப்ப நம்ம பலத்தை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி.
கரெக்ட், அந்த மாற்றம் நல்லா தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்லோகங்கள்ல பாண்டவ படையில இருக்கிற பீமன், அர்ஜுனன், அப்புறம் திருஷ்டத்யும்னன் மாதிரி தனக்கு ஆபத்தானவங்கள பத்தி துரோணர்கிட்டயே ஒரு மாதிரி குறை சொல்ற மாதிரி பதட்டமா பேசினதாதான் வர்ணனை இருக்கு.
துல்லியமா பாண்டவ படையோட பலத்தை லிஸ்ட் போடும்போது பாருங்க, உங்க புத்திசாலி சிஷ்யன் திருஷ்டத்யும்னன் எப்படி வியூகம் வச்சிருக்கான் அப்படின்னு ஒரு குத்தோட ஒரு கலக்கத்தோட பேசுறான்.
அங்க இருக்கிற பெரிய பெரிய வீரர்களோட பேரெல்லாம் சொல்றான். அதெல்லாம் சொல்லி முடிச்சதும் அவனுக்குள்ள ஒரு பயம் இல்லைன்னா ஒரு தற்காப்பு உணர்ச்சி வந்திருக்கணும்.
கண்டிப்பா.
அந்த உணர்ச்சியோட உடனடி ரியாக்ஷன் தான் இந்த 7வது ஸ்லோகம். சரி, அவங்க பலம் இருக்கட்டும், ஆனா என் பலத்தையும் கேளுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி.
அப்போ இந்த திடீர் மாற்றம், இந்த தன்னம்பிக்கை, இது உண்மையாவே உள்ளிருந்து வர்றதா, இல்ல நீங்க சொன்ன மாதிரி உள்ள இருக்கிற பயத்தை மறைக்க போடுற வேஷமா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இங்கதான் சைக்காலஜி வருது. நிறைய உரையாசிரியர்கள் இத உண்மையான இயல்பான தன்னம்பிக்கையா பார்க்கல.
ஓ,
இது ஒரு மாதிரி கட்டாய தன்னம்பிக்கை அல்லது தற்பெருமைன்னு சொல்றாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற பயம், ஒரு இன்செக்யூரிட்டி, அதை மறைக்கிறதுக்காக வெளியே காட்டிக்கிற ஒரு போலி தைரியம்.
போலி தைரியம்.
ஆமா, இது ஒரு சைக்காலஜிக்கல் டிஃபென்ஸ் மெக்கானிசம். இங்கிலீஷ்ல காம்பன்சேஷன் சொல்லுவாங்க.
ஓ, காம்பன்சேஷன்.
ஆமா, அதாவது ஒரு பலவீனத்தை உணரும்போது
அதுக்கு நேர்மாறா காட்டிக்கிறது.
கரெக்ட், அதை அதிகமா வெளிக்காட்டிக் கொள்வது.
இந்த காம்பன்சேஷன் ஃபார் ஃபியர் அல்லது பயத்துக்கான ஈடு செய்தல், இது இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? இது எப்படி வேலை செய்து நம்ம அன்றாட வாழ்க்கையில இதை பார்க்க முடியுமா?
நிச்சயமா. இது போர்க்களத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம personal life, office, social interactions எல்லா இடத்துலயும் இதை பார்க்கலாம்.
உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஒரு விஷயத்துல திறமை குறைவா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி, அதை நேர்மையா ஒத்துக்கிட்டு கத்துக்க முயற்சி பண்றதுக்கு பதிலா அந்த திறமையே தேவையில்லைங்கிற மாதிரியோ இல்ல தங்கிட்ட வேற பெரிய திறமை இருக்கிற மாதிரியோ ரொம்ப அதிகமா பேசி அந்த வீக்னஸை மறைக்க ட்ரை பண்ணுவாங்க.
ஆமா, பாத்திருக்கோம்.
இல்லன்னா ஒரு டிபேட்ல தன் பாயிண்ட் வீக்கா இருக்குன்னு தெரிஞ்சதும் திடீர்னு சத்தமா பேசுறது, சம்பந்தம் இல்லாத விஷயத்த பேசி டைவர்ட் பண்றது, இது கூட இந்த வகைதான்.
ஓஹோ.
உள்ளுக்குள்ள இருக்கிற பயத்தை, பலவீனத்தை ஃபேஸ் பண்ண தயங்கி வெளியில ஒரு போலி ஸ்ட்ரென்த்தை காட்டிக்கிறது.
நீங்க சொல்றத பார்த்தா ஒரு தோல்விய ஒத்துக்கிற பக்குவம் இல்லாததும் இதுல வருமா? நான் தோத்துட்டேன், இல்ல நான் தப்பா கணிச்சிட்டேன்னு சொல்றதுக்கு பதிலா எல்லாம் எனக்கு தெரியும், ஆனா சூழ்நிலை சரியில்லை, இல்ல அவங்க சதி பண்ணிட்டாங்க அப்படின்னு காரணம் சொல்றது, இதுவும் அந்த முள் பயத்தை மறைக்கிற முயற்சி தானா?
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான். உண்மையான கான்ஃபிடன்ஸ் இருக்கிறவங்க தன் தப்புல இருந்தும் தோல்வியிலிருந்தும் கத்துக்க தயங்க மாட்டாங்க.
சரி.
தோல்வியை ஒத்துக்கிறது பலவீனம் இல்ல, அது நேர்மை, சுய விழிப்புணர்வு. ஆனா அகந்தையும் இந்த மாதிரி போலி தற்பெருமையும் தான் அதை தடுக்கிறது. துரியோதனன் விஷயத்திலயும் அதுதான் நடக்கிறது. பாண்டவர்களோட பலத்தை பார்த்து அவனுக்குள்ள வந்த சலனத்தை, என் பக்கம் பீஷ்மர், கர்ணன், துரோணர் மாதிரி பெரிய வீரர்கள் இருக்காங்க, அவங்கள ஜெயிக்க முடியாது அப்படின்னு தனக்குத்தானே சொல்லிக்கிட்டு துரோணர்கிட்ட சத்தமா சொல்லி அதை மறைக்க பாக்குறான்.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்போ உண்மையான தன்னம்பிக்கையோட தன்மை என்ன? அது எப்படி இந்த போலி தற்பெருமையிலிருந்து வித்தியாசப்படுது? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
உண்மையான தன்னம்பிக்கை நீங்க சொன்ன மாதிரி ஆரவாரம் இல்லாம இருக்கும். அது அமைதியா, ஆழமா இருக்கும். யதார்த்தத்தை அடிப்படையா வச்சிருக்கும்.
யதார்த்தம்னா?
அதாவது நம்ம பலம் என்ன, பலவீனம் என்னன்னு தெளிவா தெரிஞ்சு ரெண்டையும் ஏத்துக்கிற பக்குவத்துல இருந்து அது வரும்.
என்னால் இதை பண்ண முடியுங்கிற நம்பிக்கை இருக்கும்போதே இதுல எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் தேவைப்படலாம், இல்ல இதை நான் இன்னும் கத்துக்கணும்னு ஒத்துக்கிற நேர்மையும் அதுல இருக்கும்.
ஓவர் பில்டப் இருக்காது.
கரெக்ட். மிகைப்படுத்தாது, குறைச்சும் மதிப்பிடாது.
ஆக உண்மையான நம்பிக்கை ஒரு பேலன்ஸ் கொடுக்குது. ஆனா துரியோதனன் காட்டுறது ஒரு ஏற்ற இறக்கம். முதல்ல பயம், அப்புறம் பயங்கர தற்பெருமை. இந்த ஏற்ற இறக்கமே அது போலின்னு காட்டுதா?
ஆம், அது ஒரு முக்கியமான குறிப்பு. உண்மையான நம்பிக்கை ஒரு நிலையான தன்மையோட கன்சிஸ்டன்சியா இருக்கும். அது சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஆடாது.
ஸ்டெடியா இருக்கும்.
ஆமா, சவால்கள் வரும்போது அது பயத்தை கொடுக்காது. அதுக்கு பதிலா அதை எப்படி ஃபேஸ் பண்றதுங்கிற நிதானத்தையும் தெளிவையும் தரும். ஆனா போலியான தன்னம்பிக்கை அது வெளியில வர்ற விஷயங்களால ஈஸியா பாதிக்கப்படும்.
மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு பாக்கும்.
ஆமா, மத்தவங்களோட அங்கீகாரம், பாராட்டு இதெல்லாம் தேடும். விமர்சனம் வந்தா உடைஞ்சு போகும், இல்ல ரொம்ப கோவமா ரியாக்ட் பண்ணும். ஏன்னா அதோட அஸ்திவாரமே வீக். அத பயத்தை மறைக்க கட்டின சுவர் மாதிரி தான்.
அப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்குமான முக்கியமான கேள்வி இதுதான். நீங்க, அதாவது இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க, உங்க வாழ்க்கையில காட்டுற நம்பிக்கை உண்மையா இல்ல துரியோதனன் மாதிரி போலியான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? நமக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கையோட குவாலிட்டியை டெஸ்ட் பண்ண வழி இருக்கா?
ஒரு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான டெஸ்ட் இருக்கு. நீங்க ஒரு வேலையை செய்யும்போது இல்ல ஒரு கருத்தை சொல்லும்போது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கையை கவனிங்க.
சரி.
அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள ஒரு ஆழமான அமைதியை கொடுக்குதா? ஒரு மாதிரி உள் நிறைவு, சாந்தி வருதா? உங்க மனசாட்சிக்கு நீங்க நேர்மையா இருக்கும்போது அது உங்களை நிதானப்படுத்துதா?
இல்ல.
இல்லனா அந்த நம்பிக்கை வெளி உலகுக்கு உங்களை காட்டிக்கவும் மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணவும் முக்கியமா உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு பயத்தையோ குறையோ மறைக்க மட்டும்தான் உதவுதா? இந்த நேர்மையான சுய பரிசோதனை தான் முக்கியம்.
இது ரொம்ப தெளிவான ஒரு அளவுகோல். உண்மையான நம்பிக்கை உள்ள இருந்து ஆன்மாவோட பலத்திலிருந்து வருது. அது அமைதியை கொடுக்குது. போலி நம்பிக்கை வெளி தோற்றத்துல கவனம் வைக்குது. அது ஒரு பதட்டத்தை, தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தை உருவாக்குது. நீங்க ஆன்ம நம்பிக்கைன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அது இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அது அகங்காரத்திலிருந்து எப்படி வேற?
ஆன்ம நம்பிக்கைங்கிறது நம்மளோட உண்மையான இயல்பு, நம்ம ஸ்வரூபம் பத்தின ஒரு விழிப்புணர்வுலேருந்து வர்றது. நாம வெறும் உடம்பு, மனசு, புத்தி மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஒரு ஆத்மா இருக்கோங்கிற புரிதல்ல இருந்து வருது. இந்த ஆன்ம பலம் நம்மகிட்ட இருக்கும்போது வெற்றி தோல்வியெல்லாம் நம்மள ரொம்ப பாதிக்காது. ஏன்னா நம்ம மதிப்பு வெளியில நடக்கிற விஷயங்களோட ரிசல்ட்ல இல்ல, நம்ம உள்ளார்ந்த தன்மையில இருக்குங்கிற தெளிவு இருக்கும்.
புரியுது.
அகங்காரங்கிறது நான் என்னோடதுங்கிற எண்ணத்துல வெளியில தெரியிற அடையாளங்கள், பதவி, பணம், புகழ், இதுல தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுல வருது. அது நிலையானது இல்ல, பயத்தை அடிப்படையா கொண்டது. ஆனா ஆன்ம நம்பிக்கை நிலையானது, அன்பையும் அமைதியும் அடிப்படையா கொண்டது. அது தன்னையும் ஏத்துக்கும், மத்தவங்களையும் ஏத்துக்கும்.
அப்போ துரியோதனனோட அந்த பேச்சு அது அகங்காரத்தோட உச்சம், ஆன்ம நம்பிக்கையோட நேர் எதிர்நிலைன்னு சொல்லலாமா?
அவன் தன்னை தன் படையோட பலம், தன் வீரர்கள் இவங்களோட மட்டும்தான் அடையாளப்படுத்திக்கிறான்.
கரெக்ட்.
அந்த வெளியில இருக்கிற சப்போர்ட் போயிட்டா தானும் உடைஞ்சு போயிடுவோங்கிற பயம் அவனு கூட இருந்திருக்கலாம்.
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவனோட நம்பிக்கை முழுக்க முழுக்க அவனோட சேனபலம், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மாதிரி ஆளுங்க தான் பக்கம் இருக்காங்கிறதுல தான் இருந்துச்சு. இது எல்லாமே எக்ஸ்டர்னல் சப்போர்ட்.
ஆமா.
இந்த சப்போர்ட் கொஞ்சம் அசைஞ்சாலும், அதாவது பாண்டவ படையோட பலத்தை பார்த்ததும் அவனுக்குள்ள பயம் வருது. அதை மறைக்க திரும்பவும் அந்த எக்ஸ்டர்னல் சப்போர்ட்டை இன்னும் இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு சத்தமா பேசுறான். ஆனா உண்மையான ஆன்ம நம்பிக்கை உள்ள ஒருத்தன் தான் படை கம்மியா இருந்தாலும் இல்ல பெரிய வீரர்கள் எதிரா இருந்தாலும் தன் தர்மத்து மேல, தன் செயல் சரின்னு உள்ளுக்கூட இருக்கிற தெளிவு மேல நம்பிக்கை வைப்பான். அவனோட தைரியம் வெளிய சூழ்நிலையால தீர்மானிக்கப்படாது.
இந்த வித்தியாசம் ரொம்ப முக்கியம். போர்க்களத்துல மட்டும் இல்ல, வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் நாம எடுக்கிற முடிவுகள், சந்திக்கிற சவால்கள் எல்லாத்துலயுமே இந்த ரெண்டு விதமான நம்பிக்கையில எது நம்மள வழி நடத்துதுங்கிறது தான் நம்ம அமைதியையும் நம்ம வளர்ச்சியையும் தீர்மானிக்குது.
ஆமா, போலியான தற்பெருமை ஆரம்பத்துல ஒரு வேகம் கொடுக்கற மாதிரி தெரியலாம். ஆனா அது ரொம்ப நாளைக்கு நிக்காது. அது இன்னும் இன்னும் பிரச்சனைகளை, மன அழுத்தத்தை, உறவு சிக்கல்களை தான் உருவாக்கும். ஏன்னா அது உண்மையில நிக்கல. ஆனா உண்மையான அமைதியான ஆன்ம நம்பிக்கை எவ்வளோ பெரிய புயல் வந்தாலும் நிதானத்தோட, தெளிவோட சரியானதை செய்யற சக்தியை கொடுக்கும். அது நமக்கும் அமைதியை கொடுக்கும், நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கும்.
ஆக குருக்ஷேத்திர போர்க்களத்துல ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட துரியோதனனோட அந்த வார்த்தைகள், அது வெறும் ஹிஸ்டரி மட்டும் இல்ல, அது மனுஷ மனசோட ஆழத்துல இன்னைக்கும் நடக்கிற ஒரு போராட்டத்தோட பிரதிபலிப்பு. நீங்க உங்க வாழ்க்கை பயணத்துல இருக்கும்போது உங்க நம்பிக்கையை நீங்க எப்படி வெளிப்படுத்துறீங்கங்கிறது ரொம்ப முக்கியம்.
அந்த வெளிப்பாடு உங்க உண்மையான பலம், அதே சமயம் உங்க லிமிட்ஸ் என்னன்னு தெரிஞ்ச ஒரு நேர்மையான இடத்துல இருந்து வருதா, இல்ல ஏதோ ஒன்ன மறைக்க, ஈடு செய்ய நீங்க போடுற முகமூடியா இருக்கா? இதுதான் நாம அப்பப்போ கேட்டுக்க வேண்டிய கேள்வி.
அதனால கடைசியா உங்ககிட்ட விட்டு செல்ற கேள்வி இதுதான். உங்க வாழ்க்கையில நீங்க வெளிப்படுத்துற நம்பிக்கை, அது உள்ளத்தோட ஆழமான அமைதியிலிருந்தும் உங்களை நீங்களே அறிஞ்ச தெளிவிலிருந்தும் வருதா, இல்ல அது உங்க அறியாமையோட உங்க பயத்தோட நிழலை மறைக்க நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ பயன்படுத்துற ஒரு கருவியா? இத பத்தி யோசிச்சு பாருங்க.